அரங்கரும் அடியேனும் ஓமகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சொல்வன்மை. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லிற்கட் சோர்வு. வாழ்வும் தாழ்வும் நல் சொல்லாலும் தீய சொல்லாலும் வருவதால் சொல்லை பேசும்போது மறந்தும் கூட தீய சொற்கள் வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். சொற்களுக்கு மிக வலிமை உண்டு. அதிலும் ஞானியர்களின் சொற்கள் எக்காலத்திற்கும் ஏற்றதாக வலிமை உடையதாக இருக்கும் என்ற ஆறுமுக பெருமானே. சொற்சோர்வு என்பது முன்னுக்கு பின் முரண்பட பேசுவது. சொற்காத்தல் என்பது செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்றளவு பேசுவது. பகைவர்கள் கூட நமது குற்றத்தை காணாதபடி பேசுதல் வேண்டும். கோபத்தாலும் மறதியாலும் அறியாமையாலும் தவறி பேசும் தீய சொல்லே குற்றத்தை அதிகரித்துவிடும். மனிதர்களை புரிந்து கொள்ளதான் நிறைய சொற்கள் பேச வேண்டும். வெறுப்பதற்கு சில வார்த்தைகள் போதும். ஞானியர்களுக்கு சில வார்த்தைகள் போதும். தாழ்ந்தவனையும் சோர்ந்தவனையும் தூக்கி நிறுத்துவதற்கும் சிறப்பாக செயல்பட வைப்பதற்கும். பேணி காக்கக்கூடியது சொத்தை அல்ல, சொற்களை. சொற்களை தேர்ந்தெடுப்பதில் சோர்வு இருக்கக்கூடாது. தமிழ் சொற்கள் அன்பை மட்டுமல்ல அறிவையும் ஞானத்தையும் வளர்க்கும். தமிழில் பேசினாலே பணிவும் பண்பும் அறிவும் மிளிரும். தமிழ் கடவுளை வணங்கினால் நிச்சயம் ஞானம் கைகூடும். முருகா என்ற ஒற்றை சொல்லால் அருளாற்றல் பெற முடியும் என்றால் சொல்வதற்கும் எளிது, சொல்லுக்கும் மதிப்பு, சொன்னவனுக்கும் உயர்வு நிச்சயம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.